இப்பெல்லாம் என்ன படம் எடுக்கிறாங்க? ஒரு படமும் பார்க்குற மாதிரி இல்லை. குடும்பத்தோட உட்காந்து பழைய படமே போடுறாங்கல்ல டிவியில. மாமா மாமா, இது யாரு நம்மளை இவ்வளோ உரிமையோட மாமா மாமான்னு கூப்பிடுறது? வாப்பா, நீதானா? என்னப்பா தம்பி, என்ன விஷயம்? வந்து உட்காரு. இருக்கட்டும் மாமா, பரவாயில்ல, நான் நிற்கிறேன். அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, உட்காருப்பா. சாவித்ரி சாவித்ரி, ஒரு டீ போட்டு எடுத்துருவாடி.
இப்போ தானே போட்டு கொடுத்தேன், அதுக்குள்ளே இன்னொரு டீயா? இருங்க எடுத்துகிட்டு வரேன். வீட்டில் இருந்தால் எப்போ பார்த்தாலும் டீ டீன்னு உசுரா வாங்குறது.
சொல்லுப்பா, என்னப்பா விஷயம்? மாமா, நான் கவர்மெண்ட் ஜாப்பு, கை நிறைய சம்பளம் வாங்குறேன். எனக்கு ஒரு அம்மா அப்பா தங்கச்சி எல்லாருமே இருக்காங்க. என் சொந்த ஊர் மதுரை. ஏப்பா, உனக்கு எதுவும் கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கா? இதெல்லாம் என்கிட்ட எதுக்குப்பா வந்து சொல்ற?
அட பிரபு தம்பியா, வாப்பா, அந்த டீயே குடி.
இருக்கட்டும் ஆண்டி, அப்புறமா குடிச்சுக்கிறேன்.
இவர் ஏன் இப்படி கோவமா இருக்கிறாரு?
மாமா, எனக்கு உங்க மகன் nettavalliயை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் பொண்ணுக்கிட்டு வந்திருக்கேன். ஏப்பா, பொண்ணு பார்க்க வெறுங்கையோட வந்திருக்க, உன் அப்பா அம்மா சொந்தக்காரங்க எல்லாரையும் கூட்டிட்டு வரலையாப்பா? போய் உங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வா, பேசிக்கலாம்.
ஐயோ, இந்த ஆள் அப்பா கிட்ட பொண்ணு கிட்ட வந்திருக்கானே, அப்பா என்ன சொல்ல போறாருன்னு தெரியலையே.
மாமா, உங்க மகளை நான் கண்கலங்காம பாத்துக்கிறேன். அவளுக்கு பிடிச்ச பிரியாணியை டெய்லி வாங்கி கொடுக்குறேன் மாமா. மாமா, நீங்க ஒரு நகையும் சீதனமும் எதுவுமே கொடுக்க வேணாம் மாமா. உங்க மகளை மட்டும் எனக்கு கட்டி கொடுங்க, அது போதும்.
ச்சே, எம்புட்டு நல்ல பயலா இருக்கு இந்த தம்பி. இவ வேற இந்த நேரம் பார்த்து பேண்ட் சட்டையை போட்டு வந்து நிற்கிறா, போய் சேலையை கட்டு வராம.
வாங்க வள்ளி, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லித்தேன் உங்க அப்பாட்ட பொண்ணு கேட்டு வந்திருக்கேன்.
ஐயோ, அப்பா வேற முறைக்கிறாரே. இந்த ஆளு என்னைய மாட்டி விட்டானே.
வள்ளி, என்ன இதெல்லாம்? நீ தான் வர சொன்னியே அந்த பையனை?
கேட்குறாரே, வாயை திறந்து ஏதாச்சும் சொல்கிறான் பத்தியா? ஆமான்னு சொன்னா இவனே கட்டி வச்சிடலாம்ல. பேசாம இருக்கா மலமுழுங்கி மாடு மாதிரி.
இங்க பாருப்பா, நீ போய் உங்க அம்மா அப்பாட்ட பேசி இங்க கூட்டிக்கிட்டு வா, அப்புறம் பேசலாம். வள்ளி, நீ உள்ள போ. சரி மாமா, நான் ஊருக்கு போய் எங்க அம்மாவையும் எங்க அப்பாவையும் கூட்டிட்டு வரேன்.
ஏங்க, வந்த பையில ஒரு டீயை கூட குடிக்க விடாம விரட்டி விட்டுட்டீங்க.
சாவித்ரி, அடுப்படியில வேலை இருந்தா அதை போய் பாரு, நான் டீ கடை பக்கம் போறேன்.
ஏண்டி, உங்க அப்பா கேட்குறாரு, நீ வாயை பொழந்துட்டு நிற்கிற. ஆமா இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே?
அம்மா, அந்த டீயை முதல் எடுத்து கொடு, நான் குடிக்கிறேன்.
அந்த பையனை அவரை அவமானப்படுத்தி அனுப்பி விட்டாரு. இப்போ என்னடானா திங்க கிளம்பிட்டா, டீயை கொடு அதை கொடுன்னு.
அம்மா, சித்த நேரம் நான் போய் உள்ளே போய் படுக்கிறேம்மா.
சரி போ.
ஏன் இவ இப்படி கோவமா உட்காந்துருக்குறா?
ஏங்க, இப்போ அந்த பையன் என்ன கேட்டானோ அவனை இப்படி கேவலப்படுத்தி அமுச்சு விட்றீங்க?
ஏண்டி, எதை எப்ப செய்யணும்னு எனக்கு தெரியும், நீ பேசாம போ.
இங்கே பாருங்க, இது நல்ல சம்பந்தம். இதை முடிக்கிற வழியை பாருங்க, நான் சொல்லிட்டேன். மகா பண்ணுற கிறுக்குத்தனத்துக்கு இந்த பையனை சகிச்சுக்கிட்டு இருப்பேன். நீங்கள் வேற எந்த இடத்துல மாப்பிள்ளை பார்த்தாலும் சரிப்பட்டு வராது, நான் சொல்லிட்டேன். நான் போய் மாட்டுக்கு ஏறாளி போட்டு வரேன், நீ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இவன் என்ன இந்த வாரத்துக்கு வராளே நம்மகிட்டயே? சரி, சத்த போய் படுப்போம்.
நேற்று அந்த ஆளை அவங்க அம்மாட்ட போய் சொல்லி பொண்ணு கேட்க கூட்டிட்டு வரேன் தானே சொன்னேன். இப்போ எதுக்கு இவன் மட்டும் வந்தேன்? மொத அவனை பார்த்து போய் பேசணும். ஏம்மா நான் வெளில போயிட்டு வரேன்.
இந்தா கிளம்பிட்டால. செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து அவளை கெடுத்து வச்சிருக்கிறாரு நல்லா. நாளைக்கு போகிற இடத்துல என்ன பிள்ளை வளர்த்துருக்கீங்கன்னு என்னை பார்த்து யாரும் சொல்லக்கூடாது, பார்த்துக்கோங்க.
என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும், நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான்.
இந்த வீட்டில் என் பேச்சு எங்கே கேட்குறீங்க? என்னமோ பண்ணி தொலைங்க, நான் போகிறேன்.
யோ பிரபு மனுஷா, நில்லையா நில்லு. உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்கா என்ன? எங்க அப்பா கிட்ட இப்படி வந்து வாங்கி கட்டிக்கிட்டு போற?
ஏங்க, எங்க அம்மா அப்பாட்ட பேசுறதுக்கு முன்னாடி உங்க அப்பாட்ட பேசிட்டு போயிடலான்னு தாங்க நினைச்சேன்.
நேற்று என்ன சொன்னீங்க என்கிட்ட? நீங்க போய் உங்க அம்மா அப்பாட்ட பேசிட்டு பொண்ணு பார்க்க கூட்டி வந்தேன்னு சொன்னீங்க. அப்புறம் ஏன் போகல?
ட்ரெயின் டிக்கெட் கேன்சல் ஆயிடுச்சுங்க, அதையும் போகல. சரி அதுக்குள்ள உங்க அப்பாட்ட பேசுவோம் தான் பார்த்தேன்.
இங்கே பாருங்க, எங்கள் அப்பா யாரை கட்டிக்க சொல்கிறாரோ அவனைத்தான் கட்டிக்குவேன். ஏன்னா நம்மளை பெற்று வளர்த்தவங்க அவங்க தான். அவங்களுக்கு தெரியும் நமக்கு எது நல்லது கெட்டதுன்னு. எந்த அப்பா அம்மாவும் பெத்த பிள்ளைக்கு கெட்டதுன்னு நினைக்க மாட்டாங்க, நல்லது தான் நினைப்பாங்க.
இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க அதை முதல்ல சொல்லுங்க. உங்க அப்பாவுக்கு பிடிக்கலன்னா உங்களுக்கும் பிடிக்காதா?
யோ மெண்டலு, எங்கள் அப்பா என்ன சொன்னார்? உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னா சொன்னார். உன்னை மொத போய் உங்கள் அம்மா அப்பாவை தானே கூட்டி வர சொன்னார். போயா போ, மொத உங்கள் அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வந்து முறைப்படி பொண்ணு கேளு எங்கள் அப்பாட்ட. மொதல் அந்த அழுகையை நிப்பாட்டு, சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு நிற்கிற, பார்க்கவே சகிக்கலை.
சரிங்க, நான் நாளைக்கே ஊருக்கு போறேன்.
சரி நான் கிளம்புறேன், அழுகையை நிப்பாட்டிட்டு ஊருக்கு போ.
டேய் மாப்பிள்ள, வாடா மாப்பிள்ள, எங்கடா போன மட்டும் நேரம் ஆளையே காணா. இல்லடா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் காமிச்சிட்டு போய் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வரேன். என்னடா பண்ணுது அம்மாவுக்கு? ஒன்றும் இல்லடா, லேசா காய்ச்சல், வேற ஒன்றும் இல்லை. சரிடா, நான் நாளைக்கு ஊருக்கு போறேன்டா அம்மாவை பார்க்க. ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுடா, நேற்று மாதிரி சொதப்பிடாத. சரிடா மாப்பிள்ள, இந்த போய் புக் பண்ணுறேன். மாப்பிள்ள ஏன்டா மாமெல்லாம் வாடி போயிருக்கு, என்னடா ஆச்சு? ஏய் உனக்கு தெரியாம வள்ளியுக அப்பாட்ட போய் பொண்ணு கேட்க போனேன்டா வள்ளிய. அவர் என்னை திட்டி அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டாருடா. என்ன பொண்ணு கேட்டு போனியா? எதுக்குடா சிரிக்கிற லூசு பயலே? ஏய் பொண்ணு கேட்டு நீ மட்டும் போனியா? ஆமாடா. என்ன தைரியம் உனக்கு, அடிச்சு உன்னை தோலை உரிக்காம விட்டாரே வள்ளியுக அப்பா. ஏன்டா உனக்கெல்லாம் கல்யாணம் எதுக்குடா? கல்யாணம்னா என்ன சும்மாவா இருக்கு? என்னமோ கடையில கத்திரிக்காய் வாங்க போற மாதிரி போயிருக்க பொண்ணு கேட்டு. அது இருக்கட்டும், அவர் என்ன சொன்னாரு? ஓ வருங்கால மாமனாரு. ம் எனக்கு மாமனாரா ஆவாரா என்னாண்டே சந்தேகமா இருக்குடா. அவர் என்ன சொன்னாரு? ஸ்கூல் டீச்சர் சொல்ற மாதிரி அம்மா அப்பாவை கூட்டிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு. அதே நாளைக்கு நான் ஊருக்கு போறேன்டா. நாளைக்கு நானும் உன் கூட வரேன், நானும் வந்து அம்மா அப்பாட்ட பேசுறேன்டா. ரொம்ப நன்றிடா மாப்பிள்ள. சரிடா, 2 டிக்கெட் புக் பண்றேன்டா ட்ரெயினுக்கு. சரி மாப்பிள்ள. சரி போய் சீக்கிரமா தூங்குவோம் வா.
அம்மா, அம்மா, பிரியா எங்க? யாரையுமே காணா. வீட்டில் கதவை திறந்து போட்டு எங்க போனான்னு தெரியலையே.
யாரு? நம்ம மயன் பிரபு குரல் மாதிரில கேக்குது. வாப்பா வா பிரகாஷ், உட்காருங்க ரெண்டு பேரும். இப்பத்தே அம்மா அப்பாக்குன்னு தோணுச்சு ரெண்டு பேத்துக்கும்.
அப்படிலாம் இல்லைம்மா, லீவு கிடைக்கலம்மா. தங்கச்சி எங்கம்மா காணோம்?
அவ ஃப்ரெண்டை பக்கம் போயிருக்கா. நீங்க வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சா ஓடி வந்துருவாளே. இவன் ஏன் இப்படி வந்ததுல இருந்து எதுவும் பேசாம இருக்கேன், பேய் அரைஞ்ச மாதிரி? என்னவா டேய் பிரபு?
இல்லைம்மா, ட்ரெயின்ல வந்தோம்ல, அதனால டயர்டா இருக்குமா.
அப்படியா? சரி குளிச்சுட்டு வாங்க ரெண்டு பேரும், சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் அம்மா.
சரிம்மா. அப்பா எங்கம்மா? அப்பாவை காணோம்.
அவர் ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருக்கிறாருப்பா. நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லலாம்னு பார்த்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
என்ன விஷயம்மா சொல்லுமா.
அடா அது இருக்கட்டும்டா, முத குளிச்சுட்டு வாங்கப்பா, சாப்பிட்டு அப்புறம் பேசலாம் உட்காந்து. எனக்கு அடுப்படியில் கொஞ்சம் வேலை இருக்கு, இந்த வாரேன்.
மாப்பிள்ள எப்படியாச்சும் அம்மாட்ட பேசணும்டா. மாப்பிள்ள பொறுடா, உடனே சொல்ல வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா இரு. சரி மாப்பிள்ள, இங்க இருந்து போகல எப்படியாச்சும் அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிட்டு போகணும்டா பொண்ணு கேட்க. சரி சரி, பொறுமையா இரு.
ஐ அண்ணே எப்போ வந்த?
வாமா தங்கச்சி, இப்பதேம்மா வந்தோம்.
ஏனே அவன் ஒரு மாதிரியா இருக்கேன், மூஞ்சியை உருன்னு வச்சுக்கிட்டு வாரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க ரெண்டு பேரும் எனக்கு?
நிறைய வாங்கிட்டு வந்திருக்கோம்மா, அம்மாட்ட கொடுத்துருக்கோம், போய் வாங்கி தின்னுமா.
ஏ அண்ணே என்ன மௌனம் வரதமா உம்முன்னு இருக்க?
ஏண்டி போ, போய் வீட்டு வேலை இருந்தா அதை பாரு, என்கிட்ட உரண்டை இழுக்காம.
இவன் இப்படி இருக்கிறத பார்த்தா ஏதோ சம்திங் இருக்கு. சரி அப்புறம் வந்து பேசுவோம்.
ஏன்டா தங்கச்சிட்டு கோவமா பேசுற, அவ மூஞ்சி வாடி போய் போறா பாரு. மீனாட்சி, மீனாட்சி எங்கடி இருக்க? அட பிரபு, பிரகாஷ், எப்ப வந்தீங்க ரெண்டு பேரும்? நல்லா இருக்கீங்களாப்பா? நல்லா இருக்கோம்ப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க? சுகர் பிபி மாத்திரை எல்லாம் கரெக்டா போடுறீங்களா நேரத்துக்கு? அதெல்லாம் போடுறேன்ப்பா. சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? சாப்பிட்டோம்ப்பா.
வாங்க, போன விஷயம் என்னாச்சு?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, எல்லாம் நல்லா தான் இருக்கு. நாளைக்கு வர சொல்லிட்டாங்கடி.
சரிங்க.
பிரபு ஏன்பா அப்படி இருக்க? உடம்பு சரியில்லையா என்ன? வந்ததுல இருந்து ஒரு வார்த்தை கூட பேசல. அதெல்லாம் இல்லப்பா, நல்லாதான்ப்பா இருக்கேன். சரிப்பா சரி. அப்பா தலைவலியா இருக்கு, நான் சத்த போய் தூங்கி எந்திரிச்சு வரேன்ப்பா. சரிப்பா, போய் பாடு, சரியாயிரும். பிரகாஷ் என்னப்பா உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்ப்பா. என்னப்பா சொல்லுங்க. பிரபுக்கு பொண்ணு பார்க்க நாளைக்கு வர சொல்லிட்டாங்கப்பா பொண்ணு வீட்டுக்காரங்க. என்னப்பா சொல்றீங்க? ஆமாப்பா, அவங்க நம்ம சொந்தக்காரவ தான்ப்பா. ஒரு முறைக்கு பிரபுவுக்கு அத்தை மகளும் வரும்ப்பா அந்த பொண்ணு. நானே ஃபோன் பண்ணி வர சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தேன் இந்த விஷயத்த சொல்லி. அதுக்குள்ள எந்த சாமி புண்ணியமும் நீங்களே வந்துட்டீங்க. ஐயோ, இதை கேட்டா அவன் என்னாக போறான்னு தெரியலையே. நீ தேப்பா அவன்கிட்ட பேசி நாளைக்கு பொண்ணு பார்க்க கூட்டிட்டு வரணும். நான் சொன்னா ஏதாச்சும் சொல்லி தட்டி விட்டுருவேன்ப்பா அவன்.
ஆமாம் பிரகாஷ், நீ தான் எப்படியாச்சும் இந்த கல்யாணத்துக்கு அவனை சம்மதிக்க வைக்கணும்.
ஐயோ, ரெண்டு பேத்துக்கு நடுவுல நான் மாட்டிக்கிட்டேனே. அவன்கிட்ட இதை பத்தி நான் போய் பேசினேன்னா அவன் என்ன கொன்னு போட்டுருவானே. அவன்கிட்ட இதை பத்தி நான் சொல்லலைன்னா இவங்க என்ன கேள்வி கேட்டே கொன்றுவாங்களே. இப்ப என்ன பண்றது? குரலுக்கு ஒரு பக்கம் இடினா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடியாப்புல இருக்குது. கடவுளே என்னை காப்பாத்து.
என்னப்பா யோசிக்கிற?
சரிம்மா, நான் அவன்கிட்ட பக்குவமா எடுத்து சொல்றேம்மா. பேசாம நான் வீட்லயே இருந்திருக்கலாம், நானே எனக்கு ஆப்ப வச்சுக்கிட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன், எப்படி சொல்ல போறேன்? இப்பவே எனக்கு தலையை சுத்திக்கிட்டு கண்ணை கட்டிக்கிட்டு மயக்கமா வருதே.